மார்பு சளி, சளி தொந்தரவு, தொண்டை வலி இது மாதிரி இருக்கிறவங்க எல்லாருக்குமே இது மாதிரி கஷாயம் எடுத்துக்கிட்டால் ரொம்பவே நல்லதுங்க. இப்போ ஊத காற்று நல்லா அடிக்க ஆரம்பிச்சிருச்சு. அது பட்டாலே நெஞ்சு சளி சேருந்தாங்க. அதுக்கு இது மாதிரி கஷாயம் குடித்தா ரொம்பவே நல்லா இருக்குங்க. வாங்க இப்போ இந்த கஷாயம் எப்படி ரெடி பண்ணுறதுன்னு பார்த்துடலாம். இதுக்கு ஒரு பத்து துளசி இலை எடுத்துக்கோங்க, பத்து கருந்துளசி. இதெல்லாம் எங்கள் வீட்லேயே கிடைக்கிறதுனால நான் எடுத்துக்கிட்டேன். இல்லை நீங்கள் ஏதாவது ஒரு துளசி எடுத்துக்கிட்டால் போதுங்க. அதே மாதிரி வெத்தலை பார்த்தீங்கன்னா இது ரொம்ப சின்ன சின்னதாக இருக்குது. வீட்டில் இருந்தது தான் எடுத்திருக்கோம். எங்கள் வீட்டில் இருந்த கொடியிலேருந்து எடுத்திருக்கோம். அதனால சின்னதாக இருக்கிறதுனால நாலு அஞ்சு சேர்த்துக்கிறேன். நீங்கள் பெரிய வெத்தலை சேர்க்குறீங்கன்னா ரெண்டு வெத்தலை சேர்த்துக்கோங்க. இது கூடவே கொழுந்து வேப்பலையாக இருந்தால் ஒரு கொத்து சேர்த்துக்கோங்க. அது கிடைச்சா சேர்த்துக்கோங்க, இல்லைன்னா ஸ்கிப் பண்ணிவிடுங்க. இது கூடவே கற்பூரவள்ளி இலை ஒரு பத்து இலை கிள்ளி சேர்த்துக்கலாங்க. சேர்த்துட்டு இதை நல்லா வாஷ் பண்ணி எடுத்துகிட்டு வந்துடலாம். இது கூட சேர்க்கறதுக்கு கால் ஸ்பூன் ஓமம், கால் ஸ்பூன் கருஞ்சீரகம், கா ஒரு பத்து மிளகு, ஒரு சின்ன துண்டு இஞ்சி, ரெண்டு ஸ்பூன் பனங்கற்கண்டு எடுத்திருக்கேன். பனங்கற்கண்டை தவிர மற்ற எல்லாத்தையும் இடிக்கல்லில் சேர்த்து நல்லா இடித்து எடுத்துக்கலாம். ஒன்றும் பாதியமாக. நீங்கள் சீரகம் கூட வேணும்னா சேர்த்துக்கலாங்க. நான் ஓமம் சேர்த்துருக்கேன். சேர்த்துட்டு இது வாஷ் பண்ணி வச்சுருக்கேன் இந்த இலைகளோடையே சேர்த்துக்கலாங்க. இப்போ எந்த பாத்திரத்தில் நம்ம கசாயம் ரெடி பண்ண போகிறோமோ அதில் எல்லா பொருட்களையும் சேர்த்துடலாம். சேர்த்துட்டு இன்றைக்கி நான் ஒரு மூணு டம்ளர் அளவுக்கு தண்ணி சேர்த்துக்கிறேங்க. இது நாலு பேர் குடிக்கிறது அளவுக்கு இருக்கும். இப்போ அடுப்பை மீடியம் ஃப்ளேம்லேயே வச்சு ஒரு பத்துலேருந்து பதினஞ்சு நிமிஷம் நல்லா கொதிக்க விடுங்க. பாருங்கள் கொதிச்சிருக்கு. இப்போ நல்லா நிறம் மாறி அதோட சாரெல்லாம் இறங்கியிருக்கு. இப்போ இதில் நம்ம எடுத்து வச்சுருந்த பனங்கற்கண்டை சேர்த்துக்கலாம். உங்களுக்கு பனங்கற்கண்டு கூட குறைய வேணும்னா நீங்கள் கூட்டி குறைச்சி சேர்த்துக்கோங்க. இது மாதிரி கஷாயத்துக்கு தொண்டை வலி, வறட்டு இருமலுக்கெல்லாம் வந்து பனங்கற்கண்டு ரொம்பவே நல்லதுங்க. சளி சேர விடாமல் தடுக்கும். இப்போ நல்லா கொதிச்சிருக்க கஷாயத்தை வடிகட்டி எடுத்துடலாம். இப்போ இது வந்து நாலு பேர் குடிக்கிறது அளவுக்கு இருக்குங்க. ஒருத்தருக்கு ஒரு அரை டம்ளர் அளவு குடித்தாலே போதுமானது, நிறைய குடிக்க வேண்டாம். அவ்வளோதாங்க, கஷாயம் ரெடியாகிருக்கு. நீங்களும் இந்த குளிர்காலத்துக்கு ஏற்ற மாதிரி இது மாதிரி கஷாயம் குடிச்சு பாருங்கள். செஞ்சு பார்த்துட்டு எப்படி வந்ததுன்னு கமெண்ட் பண்ணுங்கள். வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். இன்னும் நீங்கள் cook with Sujini channel subscribe பண்ணலைன்னா சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. நாளைக்கு இன்னொரு வீடியோவில் சந்திக்கிறேன்.